பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும். எல்லாருடைய வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத தோல்விகள், எதிர்பாராத நஷ்டங்கள் வரும். ஆனால் அந்த சூழ்நிலையிலும் கூட சில மனுஷர்களுடைய வார்த்தைகள் அல்லது சில அறிவாளிகளுடைய ஞானிகளுடைய வார்த்தையை கேட்டு தங்கள் வழியை சீர் பண்ணவங்க நிறைய பேர் இந்த பூமியில் உண்டு. ஒரு மனுஷனுடைய வார்த்தையை இவ்வளவு செயல்படுமானால் வானத்தையும் பூமி படைத்த சர்வ வல்லவருடைய சொல்லானது எவ்வளவு மகத்துவமான காரியங்களை நமக்கு செய்யும். இதோ கர்த்தரின் சொல் என்கிற இந்த தலைப்பில் உங்களுக்காக தேவன் இடைப்படுகிற அற்புத வார்த்தை நாம் கேட்டு உணர்வடைவோம், உயிரடைவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. சங்கீதத்தின் புஸ்தகத்தில் 29ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிக்க கேட்கலாமா? Psalms 29 verse 8.
கர்த்தருடைய சத்தம் வனாந்திரத்தை அதிர பண்ணும். கர்த்தர் காதேஸ் வனாந்திரத்தை அதிர பண்ணுகிறார்.
கர்த்தரின் சத்தம் காதேஸ் வனாந்திரத்தை அதிர பண்ணும். கர்த்தரின் சத்தம் வனாந்திரத்தை அதிர பண்ணும். எதுக்காக இந்த வார்த்தையை நாம் இப்போ சிந்திக்க இருக்கிறோம் என்றால், இந்த கர்த்தரின் சொல்லானது வனாந்திரமான ஒரு சூழ்நிலையில உள்ள மனுஷனுடைய வாழ்க்கையை தலைகீழாய் மாற்றி போடும். அதை தான் உங்கள் மத்தியில் இப்போ நான் வலியுறுத்தி சொல்ல விரும்புகிறேன். இன்னைக்கு நீங்க போய் கொண்டிருக்கிற பாதை, இன்று நீங்க சந்தித்து கொண்டிருக்கிற சில வேதனைகள், போராட்டங்கள் அல்லது எதிர்பாராத நஷ்டங்கள், நம்பிக்கை துரோகங்கள், இப்படி பல காரியங்களாலே துவண்டு போய் என்னடா வாழ்க்கை, ஜீவன் போனால் நலமா இருக்குமே, ஆனால் என்னை சார்ந்திருக்கிற அல்லது என்னை நம்பி இருக்கிற என்னுடைய குடும்பத்தாருடைய நிலைமை என்ன ஆகும், என் மனைவி என் கணவருடைய நிலைமை என்ன ஆகும், என் பிள்ளைகளுடைய காரியம் என்னமாகும் என்று கலங்கி புலம்பி அல்லது வெளியே சொல்ல முடியாதபடி பாரத்தோடு இருக்கீங்களோ, இதோ கர்த்தரின் சொல் வனாந்திரத்தை அதிர பண்ணுவது போல உங்கள் வாழ்வில துக்கத்துக்கும் துயரத்துக்கும் வேதனைக்கும் காரணமா இருக்கிற காரியங்களை ஆண்டவர் மாற்றிப்பட போகிறார். இதோ உங்களுக்காக ஒரு உதாரணத்தை நான் சொல்லி ஜெபிக்க போகிறேன். ஜெபத்தோடு இந்த வார்த்தை கேட்டு ஆசீர்வதிக்கப்படுங்க. இன்னைக்கு நீ போய் கொண்டிருக்க பாதை எப்படி, இன்றைக்கு உங்க சூழ்நிலை எப்படி என்பதை இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்க உங்களுக்கும் இதை ஜெபத்தோடு பிறருக்கு பகிர்ந்து கொள்ற பலருக்கு இது போய் சேரப்போகுது. This message going to revive lot of people. பல சூழ்நிலையிலே நீ வாழ்ந்து கொண்டிருக்க உண்டு. சரி, நினைக்கிறாங்க வெளி தேசத்துல இத்தனை லட்சம் இத்தனை கோடி ரூபாய் பணம் வைத்திருந்தால் நிம்மதியாக வாழ்ந்தெல்லாம் நினைக்கிறாங்க. என் அன்பானவர்களே, பணம் ஒரு பார்ட் ஆஃப் லைஃப் தான். ஆனால் உண்மையாகவே அவருடைய கிருபை ஒரு மனுஷன் வாழ்க்கை இருக்கும்போது தான் அவர்கள் எப்படிப்பட்ட நிலைமையிலும் ஜெயித்து பலத்தோடு கர்த்தருக்காக நிற்க முடியும். ஆனால் தான் பவுல் சொல்றாரு, வாழ்ந்திருக்கும் தெரியும், எனக்கு தாழ்ந்திருக்கும் தெரியும், பட்டினியா இருக்க தெரியும், திருப்தியா இருக்கும் தெரியுன்றார். அப்போ அந்த தேவனுடைய சொல்லானது ஒரு மனுஷனுடைய இருதயமாகிய பலகைகளில் எழுதி வைக்கப்பட்டிருக்குமானால் அல்லது இருதயத்துல தங்கியிருக்குமானால் நிச்சயமா சொல்ல, எந்த சூழ்நிலைகள் மாறினாலும் அந்த கர்த்தரின் சொல்லானது, அந்த தெய்வீக வார்த்தையானது என்ன செய்யும்? அவர்களை உணர்த்தி உயிர்ப்பிக்கும். அதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன். கர்த்தரின் சொல் முதலாவது உணர்த்தும், ரெண்டாவது நம்மை உயிர்ப்பிக்கும். ஆக இந்த நாளிலும் ஒரு உதாரணத்தை உங்களுக்கு எடுத்து சொல்ல கர்த்ததாமே என் மனதிலே ஒரு வாஞ்சையை தந்தார். ஆதியாகம புஸ்தகத்துல 21ஆம் அதிகாரத்துல 16 மற்றும் 17ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கலாம். Let us read from the book of Genesis chapter 21 verses 16 and 17.
பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று எதிராக அம்பு பாயும் தூரத்திலே போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதான். தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் சத்தத்தை கேட்டார்.
பிள்ளையின் சத்தத்தை கர்த்தர் கேட்டார். ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? அடிமை பெண் என்று பெயர் பெற்றவள் தான் அவள். அடிமை பெண்ணேன்னு கூப்பிடாதபடி தேவனுடைய தூதன் ஆகாரே உனக்கு என்ன சம்பவித்தது என்று பாருங்க. ஆபிரகாம்னாலும் சாராளாலும் ஒரு காலத்துல அல்லது ஒரு காலகட்டங்களில் நேசிக்கப்பட்டவள் தான். இஸ்மவேல் என்ற பிள்ளை பெற்றவள் தான். ஆகார் அந்த ஆபிரகாம் மித்தம் இந்த பிள்ளை பெற்றவள் தான். ஆனாலும் கூட சில நெருக்கடி சூழ்நிலை வந்தபோது என்ன ஆயிட்டு, அவர் கைவிடப்பட்டவளாக பிள்ளையோடு கூட வனாந்தரத்திலே சுற்றி திரிந்தவளாய் அல்லது வேதனைப்பட்டவளாய் காணப்பட்டாள். இன்னைக்கும் கூட கர்த்தரின் சத்தம் வனாந்தரத்தை அதிர பண்ணும். கர்த்தரின் சத்தம் வனாந்தரத்தை அதிர பண்ணும். இதோடைய பொருள் என்னன்னா, உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை அது உருவாக்க போகிறது. Today is a day of change. இன்னைக்கு மாற வேண்டிய காலகட்டங்களில் கர்த்தர் உங்களை கொண்டு போய் கொண்டு இருக்கிறார். இன்னைக்கு உங்க குடும்பத்துல நீங்க எதிர்பார்த்தபடி உங்க பிள்ளைகளுடைய அன்போ அல்லது நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிற எந்த ஒரு லோகத்துக்குரிய காரியங்களும் நடைபெறாதபடி தடைப்பட்டிருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, இவைகளை கர்த்தர் அனுமதித்தார். பிள்ளை சாகிறதை எந்த தாய் தான் பார்த்து சகித்து இருக்க முடியும்? ஆகவே அழுது புலம்பின நேரத்துல கர்த்தருடைய தூதனே வந்து ஆற்றுவதை நம்ம பார்க்கிறோம். அப்போ கர்த்தரின் சொல் வனாந்தரத்தை அதிர பண்ணா என்ன அர்த்தம்னா, அந்த வேதனை என்கிற வனாந்தர சூழ்நிலையில என் தேவனுடைய சொல்லை நீங்க கேட்டு நடப்பீங்கன்னா, அந்த சொல்லை கேட்டு அதுபடியே உங்க வாழ்க்கை அர்ப்பணிப்பீங்கன்னா, உங்க வாழ்க்கையில வேதனைகள்லாம் சாதனையாய் மாறுகிற இடம்தான் அந்த வனாந்தரத்தின் அனுபவம். கர்த்தரின் சொல் உங்களை உணர்த்தும். கர்த்தரின் சொல் உங்களை உயிர்ப்பிக்கும். காரணம் என்ன? உங்களை சாதனையாளர்களாய் மாற்றிடும். இந்த வார்த்தை கேட்கிற அன்பர்களே, தோல்வியை கண்டு துவண்டு போகாதீங்க. உங்கள் வாழ்க்கையில வந்திருக்கிறதான நெருக்கடியை கண்டு அஞ்சிடாதீங்க. உங்கள் வாழ்க்கையில வந்திருக்கிறதான பலவிதமான மனுஷருடைய வார்த்தைகள், நெகட்டிவான காரியங்கள், அல்லது உங்களை குறித்து அவதூறு பேசுகிறாங்களே, அவதூறாக நினைக்கிறாங்களே, இப்படி ஆகும் என்று சொல்லி மனம் கலங்கி போய் நிற்கிறீங்களோ, கர்த்தருடைய ஆவியான சொல்றாரு, அவருடைய வருகைக்கு ஆயத்தம் பண்ணுங்க. இந்த உலகம் நம்மளை அப்படிதான் நடத்தும். ஆனால் வேதம் சொல்லுவது, உன் சத்துருக்கள் இச்சகம் பேசி அடங்குவார்கள். என் தேவனாகிய கர்த்தருடைய கரம் உன் வாழ்க்கையில ஒரு கிரியை நடப்பிக்க போறதுக்கு அடையாளமாக உன் சத்துருக்கள் இச்சகம் பேசி அடங்கும்படி கர்த்தர் செய்வார். அப்போ ஆகாரேன்னு பேச்சில் அடைக்கப்பட்டவள் எவ்வளோ பெரிய பாக்கியம். அந்த காலத்துலனா அவங்களுக்கு என்ன பொசிஷனோ என்ன தகுதியோ அதை தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த நேரத்தில் கூட கர்த்தருடைய தூதர் ஆகாரேன்னு பேர் சொல்லி கூப்பிட்டு, ஒருவேளை ஆபிரகாம் கூட அடிமை பெண்ணை கூப்பிட்டுருக்கலாம், சாரா கேட்க வேண்டாம், பல வகையில் அவளை நோக அடிச்சான்னு போட்டு பைபிள். அதனால எதுக்கு இதை நான் சொல்றேன்னா, இன்னைக்கு நீங்க போய் கொண்டிருக்க பாதையில பல மன சுமையோடு, வேதனையோடு, ஒரு விதமான கலக்கத்தோடு, பயத்தோடு உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து அல்லது உங்களுடைய வியாபாரத்தை குறித்து, இன்னும் என்னென்ன காரியங்கள் குறித்து நீங்கள் கலங்கி புலம்பிக் கொண்டு இருக்கிறீங்களோ, நீங்கள் மனசுக்குள்ள, அதாவது உங்கள் இதயத்துக்குள்ள நீங்கள் பேசி கொண்டு இருக்கிறீங்க, ஆண்டவருடைய சமூகத்துல கண்ணீர் விட்டு இருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்றாரு, ஆகாரே உனக்கு என்ன சம்பவித்தது? பிள்ளையின் சத்தத்தை கேட்டா. இந்த நடந்த சம்பவம் எங்கன்னா வனாந்தரம் தான். இந்த வனாந்திரத்தில் அவள் அழுதாள். அந்த வனாந்திரத்தில் அவள் தனித்து விடப்பட்டாள். அந்த வனாந்திரத்தில் ஒருத்தருடைய ஒத்தாசை இல்லாதபடி அவள் காணப்பட்டாள். ஆனால் அதே வனாந்திரத்தில் கர்த்தரின் சொல் தம்முடைய தூதன் மூலமாய் வந்தது போல இன்றைக்கு மனிதராகி அவருடைய தூதனாகி அவருடைய ஊழியத்தை செய்கிற அவருடைய தூதனாய் இருக்கிற நான் தேவனுடைய நாமத்தினாலே சொல்றேன், உங்க வாழ்க்கையில இன்னிலிருந்து உங்க துக்கம் சந்தோஷமாய் மாறப்போகிறது. ஆமென். உங்களுடைய வாழ்க்கையில இன்னிலிருந்து உங்க வேதனையெல்லாம் சாதனையா மாறப்போகிறது. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கர்த்தரின் சொல்லை, அவர் வார்த்தையை உங்க இருதயத்தில் பத்திரமாய் வைத்துக் கொள்ளுங்கள். அவர் எப்படிப்பட்டவர்? அவர் கண்ணீரை, அவர் பட்ட கண்ணீரெல்லாம் துருதியில வைத்திருக்கிறவர், களிப்பான நீரூற்றாய் மாற்றக்கூடியவர். அப்படிப்பட்ட தேவனை தான் நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட தேவன் தான் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். கர்த்தரின் சொல் நம்மை உணர்த்தும். இந்த வனாந்தரம் ஏன் என்பதான ஒரு சிந்தையை நமக்குள் கொண்டு வருவதே அதுதான். இன்னைக்கு நான் பேசுவதெல்லாம் சரி, நான் நடப்பதெல்லாம் கரெக்டுன்னு ஓடுறவங்க சில இடங்களில் இப்படி ஒரு பிரேக் போட்டு நிற்கிறது போல இந்த வனாந்தரத்தின் பாதையை கர்த்தர் அனுமதிக்கிறார். அப்ப என்ன ஆகும்? உடனே யோசிப்பாங்க, ஆண்டவர் நான் எந்த இடத்துல குறை செய்தேன், எந்த இடத்துல குற்றம்? தாவீது சொல்றார் இல்லையா, வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் இருக்குமாயின் என்னை சீர்படுத்தும் ஆண்டவர் என்று சொல்றார். தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? தன் குற்றங்களை மறைக்கிறவன் யார் என்று வேதம் சொல்வது. ஆக அப்படிப்பட்ட ஒரு நிலைமையை நாம் உணரவே, நாம் நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க, அது சுய பரிசோதனை பண்ணிக்கொள்கிற இடம்தான் வனாந்தரம். ஆகவே இது தீமை அல்ல, நன்மையை மாற்றுவார். மாற்றிவிட்ட ஆகாருக்கு அங்கே ஒரு துறவே உண்டு பண்ணினார் இல்லையா? அதை தான் இன்றைக்கும் கூட சவுதி அரேபியால மெக்கா என்று சொல்லுகிறார்கள். அங்கே வரக்கூடிய அந்த தண்ணீர் இவ்வளோ டெக்னாலஜி வந்த போதும் கூட கண்டுபிடிக்க முடியல. அவ்வளோ அற்புதமான தேவன் அவர். தன் பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைக்கிற கர்த்தர் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை ஒரு அதிசயத்தை நடப்பிக்க போகிறார். He knows all your pain. The time has come. தேவனுடைய நேரம் வந்தது. இனி காலங்கள் எல்லாம் இருளெல்லாம் வெளிச்சமாயிற்று. ஆகவே கர்த்தரின் சொல் நம்மை உணர்த்தும், ரெண்டாவது நம்மை உயிர்ப்பிக்கும். ஆக உங்கள் ஒவ்வொருவரையும் சாதனையாளராய் மாற்ற விரும்புகிறார். நான் சொல்வது நன்மை செய்ய, நல்லது செய்ய, அநேகருக்கு ஆறுதலாக இருக்க உங்களை கர்த்தர் சாதனையாளராய் மாற்ற இருக்க போகிறார். ஆக இந்த அற்புத தேவனுடைய பலனை பெற்றுக்கொள்ள நாம் இந்த நேரத்தில் ஜெபிப்போம். வனாந்திரத்தை கண்டு அஞ்ச வேண்டாம். நான் மறுபடியும் சொல்றேன், இந்த நேரத்தில் ஒரு துறவை உண்டு பண்ணுவது போல ஒரு புதிய வழியை, ஒரு புதிய ஓப்பனிங்கை கர்த்தர் உங்களுக்கு தர இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க, ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி கர்த்தரின் சொல் உணர்த்தும், அடுத்தது உயிர்ப்பிக்கும் என்கிற அந்த உணர்வோடு இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்வில் நீர் விளக்கேற்றுவீராக. சமாதானம் என்கிற, சந்தோஷம் என்கிற, நம்பிக்கைங்கிற அந்த விளக்கேற்றுவீராக. ஆண்டவரே, துவண்டு போய் இருக்கிற பிள்ளைகளை ஆற்றும், கலங்கி போய் நிற்கிறவர்களுக்கு வழிகாட்டும். ஆண்டவரே, இனி என்ன செய்வது என்று ஸ்தம்பித்து போய் நிற்கிறார்களப்பா. என் தேவன் உம்முடைய பிள்ளைகளுக்கு தயவு பண்ணும். உம்மை நம்பினவர்கள் ஒரு நாளும் கெட்டு போவதில்லை. சிறுமைப்பட்டோரின் நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை என்று நாங்கள் வசனத்தில் வாசிக்கிறோமே. அதே போல ஆண்டவரே, ஆண்டவரே, உம்முடைய கரத்தை வைத்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இந்த வனாந்திர யாத்திரையில் இன்பராமேசு நம்மோடு இருப்பார். இந்த வனாந்திர யாத்திரையில் இன்பராமேசு நம்மோடு இருப்பார். போகையிலும் நம் வருகையிலும் புகலிடமானதா ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியாள் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். அன்புள்ள ஆண்டவரே, கண்ணீரெல்லாம் தொடையும், பயத்தெடுத்து போடும், வருகைக்கு தங்களை ஆயத்தப்படுத்தட்டும். ஒரு கூட்ட மக்களை ஆயத்தப்படுத்த ஒரு முன் வாஞ்சையோடு செயல்படட்டும். உமது அன்பு பிள்ளைகளை சோழ வைக்கிற வியாதிகள், கடன் சுமைகள், மனுஷனுடைய துர்மார்க்கமான ஜீவியங்கள், நம்பிக்கை துரோகங்கள், இவர்களை வேதனைப்படுத்தக்கூடிய எல்லா துர்க்கிரியைகளையும் கர்த்தர் கடிந்து கொண்டு இவர்களை உணர்த்தி இப்படிப்பட்ட பாதையை அனுமதித்து கர்த்தர் இதுக்காக அவரே சார்ந்து வாழ அவரே நம்பி வாழ ஆகவே உணர்த்தி ஆண்டவரே உயிர் பெற்று உமக்காக சாதனையாளர்களாய் மாறட்டும். ஆத்மாக்களை சம்பாதிப்பதில், ஜெபிப்பதில், வேத வாசிப்பதில், பிறருக்கு நல்வழிப்படுத்துவதில், நன்மை செய்வதில் சாதனை படைக்க உங்களுடைய பிள்ளைகளுக்கு பலன் தாரும். ஜெபத்தை கேட்டீரே, ஸ்தோத்திரம். இயேசு மூலமாய் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, light of the world மினிஸ்ட்ரிக்காக ஜெபிக்கவும், இந்த நன்மை செய்கிற இந்த திருப்பணியில், இந்த ஊழியத்தில் இணைந்து அநேக சாதனை செய்ய முன் வாருங்க. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். ஆமென்.